எதுக்கு இந்த மாடு இவ்வளோ அவசர அவசரமா ஓடுது? என்னவோ நடந்து அதான் இந்த மாடு பயந்து போய் ஓடுது.
நான் வந்து பக்கத்து கிராமத்துலேருந்து வரேன். அந்த ஊரில் எல்லா அனிமல்ஸையும் வந்து வளர்க்குறாங்க. ஆனால் பெருசான உடனே அந்த அனிமல்ஸ் எல்லாம் கொன்று அவங்க பசியை வந்து தீர்த்துக்கிறாங்க. என்னையும் கொல்ல பார்த்தாங்க அந்த ஊரில். அதான் நான் இந்த ஊருக்கு வந்துட்டேன்.
நல்ல வேளை நீ இந்த ஊருக்கு வந்த. எங்க ஊர்ல யாருமே அனிமல்ஸை வந்து துன்புறுத்த மாட்டாங்க, கொல்ல மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. எங்க ஊர் பேர் வந்து அசைவம் சாப்பிடாத ஊரு. அதோ தெரியுது பாரு வீடு, அந்த வீட்டில தான் ஊர் தலைவர் இருக்காரு. நான் உன்னை அவர்கிட்ட கூட்டிட்டு போறேன். இனிமேல் நீ இந்த ஊர்லயே தங்கிக்கலாம், கவலைப்படாத.
உனக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.